إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أن محمدا عبده ورسوله. أما بعد، الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுகளில் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறை இன்று நாம் பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, அப்துல்லாஹ் இப்னு ஸலாம், அதே போன்று சல்லாம் என்றும் அவர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்ற இந்த வரலாறு தொடர்பான ஹதீஸை நாம் புகாரியில் 3938வது எண்ணில் நாம் பார்க்கலாம். அதே போன்று புகாரில் 3329வது எண்ணிலும் இந்த செய்தியை நாம் பார்க்கலாம். இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ரிவாயத்து செய்கிறார்கள், அறிவிக்கின்றார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற இந்த வரலாற்று செய்திக்கு, இந்த செய்திக்கு நாம் செல்வதற்கு முன்னால் மற்றும் ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். அந்த செய்தியை பொறுத்தவரையில் அந்த செய்தி திர்மிதியிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாகும். திர்மிதியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக அந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவுடன் மக்கள் எல்லாம் அவரை சுற்றி மக்கள் திரண்டார்கள். இவ்வாறு மக்கள் திரண்டபோது மக்கள் எல்லோரும் இதோ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்து விட்டார்கள், இதோ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்து விட்டார்கள் என்று மக்கள் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் மக்கள் கூற ஆரம்பித்தார்கள். இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கின்ற போது நானும் அந்த இடத்துக்கு வந்தேன். அந்த மக்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய தூதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக நான் வந்தேன். வந்து முதல் தடவையாக நான் அன்னாரது முகத்தை நான் பார்க்கிறேன். அவர்களது முகத்தை நான் பார்த்தவுடன் அறிந்து கொண்டேன், அரஃப்து அன்ன வஜ்ஹஹு லைஸ பிவஜ்ஹி கத்தாப், அதாவது ஒரு பொய்யருடைய முகம் அல்ல இந்த முகம், ஒரு பொய்யருடைய முகம் கிடையாது என்பதை நான் அறிந்து கொண்டேன். சுபஹானல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்திலே காணப்பட்ட அந்த பிரகாசம், அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருந்த அந்த சிறப்புகள். எனவே அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அவர்களை முதலில் பார்த்தவுடன் நான் இதை உணர்ந்து கொண்டேன். வகான அவ்வலு ஷைஇன் தகல்லம பிஹி, அவர்கள் முதலில் மக்களுக்கு என்ன அறிவுரையை உபதேசத்தை செய்தார்கள் என்று சொன்னால், ஐயுஹன்னாஸ் அஃஷுஸ் சலாம், மக்களே நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் என்றுதான் சொன்னார்கள். அதாவது மக்களுக்கு முதலில் செய்த அவர்கள் உபதேசம், ஐயுஹன்னாஸ் மக்களே, அப்ஷுஸ் சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், அதிகம் சலாம் சொல்லுங்கள். சலாம் என்பது மக்களுக்கு மத்தியில் அமைதி சாந்தியை பரப்புமாறுதான் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அதே போன்று அதாவது இந்த சலாம் இதன் மூலம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அதாவது குரோதங்கள் கசடுகள் எல்லாம் நீங்கி விடுகின்றன. ஒரு சகோதரத்துவ ஒரு பிணைப்பு உருவாகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தவுடன் அந்த சமுதாயத்தை எப்படி கட்டியெழுப்ப விரும்பினார்கள் என்பதை இந்த முதல் அறிவுரையிலிருந்தே நாம் விளங்கிக் கொள்ளலாம். அதாவது ஒற்றுமையோடும் சகோதரத்துவத்தோடும் சகோதரத்துவ வாஞ்சியுடன் கூடிய ஒரு சமுதாயத்தை கட்டியெழுப்பத்தான் அல்லாஹுடைய தூதர் விரும்பினார்கள். அந்த ஓரிரை கொள்கையில் ஏகத்துவத்தில் அந்த சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அது ஒரு பிணைப்போடும் சகோதரத்துவ வாஞ்சியோடும் உள்ள ஒரு சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதைத்தான் விரும்பினார்கள் என்பது இந்த உபதேசங்களை நாம் பார்க்கும் போது. அஃஷு சலாம், நீங்கள் மக்களுக்கு மத்தியில் சலாம் சலாத்தை பரப்புங்கள். அதே போன்று நீங்கள் உணவளியுங்கள், ஏழைகளுக்கு தேவையுடையவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். எனவே அதாவது இந்த சகோதரத்துவம் ஒரு சமூகம் கட்டி எழுப்பப்படுவதில் அதாவது செல்வந்தர்கள் ஏழைகளுடைய பசியை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு உதவக்கூடிய அந்த பரந்த மனப்பான்மை செல்வந்தர்களுக்குள் உருவாக வேண்டும். அதுதான் ஒரு முன்மாதிரி மிக்க சிறந்த ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்பும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாவது வழங்கிய உபதேசம் வஅத்இமு மூன்றாவது உபதேசம், அதாவது தனி மனித வாழ்வுக்குரிய சீர்திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம், வசல்லு வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூக்கத்தில் இருக்கும் போது நீங்கள் எழுந்து தொழுங்கள். அந்த இரவு என்பது, இரவுடைய வணக்கம் என்பது, இரவு தொழுகை என்பது உள்ளத்தை அவ்வளவு பரிசுத்தப்படுத்தும், ஈமானை அவ்வளவு பலப்படுத்தும் ஒரு உறுதிமிக்க ஒரு வணக்கம். அதாவது கஷ்டங்கள், சோதனைகளை, துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு ஈமானிய சக்தியை கொடுக்கக்கூடியதான் இரவு வணக்கம். மக்களுக்கு எதை மூன்றாவது அறிவுரையாக வழங்கினார்கள் என்றால், மக்கள் தூக்கத்தில் இருக்கும் போது நீங்கள் தொழுங்கள். தத்ஹுலுல் ஜன்னத பிசலாம், அதாவது இலக்கென்ன? ஒரு மூமினுடைய இலக்கு அதாவது உன்னதமான சுவர்க்கத்தை அடைந்து கொள்வது, உயர்ந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வது. அந்த சுவர்க்கத்தில் நீங்கள் ஈடேற்றமாக நீங்கள் நுழைந்து விடுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் சுவர்க்கத்தில் ஈடேற்றமாக நிம்மதியாக நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் முதலில் மதீனாவுக்கு வந்தவுடன் அவர்கள் மக்களுக்கு செய்த உபதேசம் என்பதையும் அவர்கள் இந்த செய்தியிலே ரிவாயத்து செய்கிறார்கள். இந்த செய்தி திர்மிதியில் 2485வது செய்தியாக இடம்பெறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த செய்தியை ரிவாயத்து செய்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இப்படி அவர்கள் முதலில் அல்லாஹுடைய தூதரின் முகத்தை பார்த்தவுடன் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், அப்ப அல்லாஹ் இவருக்கு அருள் செய்திருக்கிறான், இவருக்கு அல்லாஹ் அருள் செய்து விட்டான் என்பதையும் நாம் என்ன செய்யலாம், இந்த செய்தியிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து நாம் வருவோம், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த வரலாறை கூறக்கூடிய அந்த செய்தி, புகாரில் இடம்பெறக்கூடிய அந்த செய்திக்கு நாம் வருவோம். இந்த செய்தியை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு எட்டுகிறது. அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் அவர்களுக்கு கிடைக்கிறது. எனவே அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடம் வந்தார்கள், சில விடயங்களை பற்றி கேள்வி கேட்பதற்காக, சில விஷயங்களை குறித்து கேட்பதற்காக அவர்கள் வந்தார்கள். எனவே அந்த கேள்விகளை பொறுத்தவரையில் அந்த கேள்விகள் அவர் சொல்கிறார், அவருடைய வார்த்தைகளாலே அவர் எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், فقال إني سائلك عن ثلاث لا يعلمهن إلا نبي. நான் உங்களிடம் மூன்று கேள்விகளை கேட்கப் போகின்றேன். அந்த கேள்விகளுக்கு ஒரு நபியை தவிர வேறு யாரும் பதிலளிக்க முடியாது, ஒரு நபிக்கு தவிர இந்த விடயங்கள் தெரியாது என்று அவர் என்ன செய்கிறார், அவர் முன்னுள்ள வேதங்களை படித்தவராக இருக்கிறார். அதே போன்று யூதர்களில் அவர் ஒரு அறிஞராக இருக்கிறார். எனவே அந்த அந்த அறிவின் பின்புலத்தோடு அந்த வேதங்களின் அறிவோடு அவர் இந்த கேள்வியை முன்வைக்கிறார். இந்த மூன்று கேள்விகளை இப்போது நான் உங்களிடம் கேட்கப் போகிறேன், இதை ஒரு நபியை தவிர வேறு யாரும் இதை அறிய மாட்டார் என்று சொல்லிவிட்டு அவர் முதலாவது கேள்வியை கேட்கிறார். மா அவ்வலு அஷ்ராத்தி ஸாஅ, அதாவது மறுமைக்குரிய அந்த அடையாளங்கள். அவர் முதலில் கேட்கிறார், அந்த இறுதி நாளின் அடையாளங்களில் முதலாவது அடையாளம் எது என்று முதல் கேள்வியை கேட்டார். இரண்டாவது கேள்வி, வமா அவ்வலு தஆமின் யஅகுலுஹு அஹ்லுல் ஜன்னah, சுவர்க்கவாசிகள் முதலில் உண்ணக்கூடிய உணவு எது என்று இரண்டாவது கேள்வியை கேட்டார். மூன்றாவது கேள்வி, அவர் கேட்ட மூன்றாவது கேள்வி என்னவென்றால், வமா பாலுல் வலதி யன்ஸிஉ இலா அபீஹி அவ் இலா உம்மி என்று மூன்றாவது கேள்வி அவர் கேட்கிறார். அதாவது குழந்தை தன் தந்தையின் சாயலிலோ அல்லது தாயின் சாயலிலோ இருப்பது எதனால் என்று இவ்வாறு கேட்டார்கள். இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால அஹ்பரனி பிஹி ஜிப்ரீலு ஆனிஃபன், எனக்கு இப்போதுதான் என்ன செய்தார் ஜிப்ரீல் என்னிடம் வந்து, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சற்று முன்புதான் ஜிப்ரீல் எனக்கு வந்து இவற்றை குறித்து என்ன செய்தார், இவற்றுக்குரிய விளக்கத்தை எனக்கு வழங்கினார், எனக்கு தெரிவித்தார் என்று கூறினார்கள். அந்த நேரத்திலே அவர் என்ன சொல்கிறார், அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், தாக அதுவுல் யஹூதி மினல் மலாயிகா. அவர் என்ன சொல்கிறார் அந்த நேரத்திலே சொல்கிறார், அதாவது ஜிப்ரீல் இருக்கிறாரே, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரை பொறுத்தவரையில் அவர் யூதர்களின் எதிரியாயிற்றே. எப்படி சொல்றார்? யூதர்களின் எதிரியாயிற்றே, பகைவராயிற்றே என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர் கேட்ட முதலாவது கேள்வி என்ன? அதாவது இறுதி நாளின் அந்த அடையாளங்கள், இறுதி நாளுக்குரிய அடையாளங்களில் முதலாவது அடையாளம் என்ன என்று கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் அதற்குரிய பதிலாக சொல்கிறார்கள், அம்மா அவ்வலு அஷ்ராத்தி ஸாஅ ஃபனாருன் தஹ்ஷுருஹும் மினல் மஷ்ரிகி இலல் மக்ரிப். அதாவது ஒரு நெருப்பு என்ன செய்யும், ஒரு நெருப்பு, அந்த நெருப்பு மக்களை என்ன செய்யும், அது கிழக்கிலிருந்து துரத்தி கொண்டு வந்து மேற்கு திசையில் அவர்களை ஒன்று சேர்க்கும், மக்களை என்ன செய்யும், ஒன்று சேர்க்கும், ஒன்று திரட்டும் என்று அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார்கள். இரண்டாவது கேள்வி, வஅம்மா அவ்வலு தஆமின் யஅகுலுஹு அஹ்லுல் ஜன்னah ஃபஸியாதது கபிதில் ஹூத் என்று சொன்னார்கள். இரண்டாவது கேள்விக்குரிய பதில் என்னவென்று சொன்னால், அதாவது சுவர்க்கவாசிகள் முதலில் உண்ணக்கூடிய உணவு அந்த பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள அதிகப்படியான சதையாகும், ஒரு பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள அதிகப்படியான சதையாகும் என்று சொல்லி இரண்டாவது கேள்விக்குரிய பதிலை சொன்னார்கள். மூன்றாவது கேள்வி, وَأَمَّا الْوَلَدُ فَإِذَا سَبَقَ مَاءُ الرَّجُلِ مَاءَ الْمَرْأَةِ نَزَعَ الْوَلَدُ என்று மூன்றாவது கேள்விக்கு அவர்கள் பதிலை சொல்கிறார்கள். அதாவது குழந்தையிடம் காணப்படும் அந்த தாயின் அல்லது தந்தையின் சாயலுக்குரிய காரணம், அந்த ஆண் மனைவியோடு உடல் உறவு கொள்ளுகின்ற போது அவனுடைய நீர் விந்து அந்த உயிரணு என்ன செய்கிறது, முந்திக் கொண்டால் அதாவது குழந்தை அவனுடைய சாயலில் பிறக்கிறது. அந்த பெண்ணின் நீர் அந்த கருமுட்டை உயிரணு என்பது முந்திக் கொண்டால் குழந்தை அவளுடைய சாயலில் பிறக்கிறது என்று பதிலளித்தார்கள். இவ்வாறு பதிலளித்தவுடன் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன், நீங்கள் உண்மையாகவே அல்லாஹுடைய தூதர் என்று நான் சான்று பகருகிறேன் என்று உடனே அவர்கள் அந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நறுமை சகோதரர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கூறினார்கள். அந்த செய்தி என்ன? அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, இன்னல் யஹூத கௌமும் புகுத் என்று சொல்கிறார்கள். இந்த யூதர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் ஒரு பொய்யில் திளைத்த ஒரு சமுதாயம். இந்த யூதர்கள் பொய்யில் ஊறி திளைத்த ஒரு சமுதாயத்தினர். எனவே இவர்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த செய்தியை அவர்கள் அறிந்து விடுவார்களாக இருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? என் விஷயத்திலும் பொய்யை அள்ளி வீசுவார்கள், என் விஷயத்திலும் பொய்யை அள்ளி வீசுவார்கள். எனவே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விடயம் அவர்களுக்கு தெரிவதற்கு முன்னால், அவர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னால் நீங்கள் அவர்கள் அனைவரையும் அழையுங்கள், அந்த யூதர்களை அழையுங்கள், அந்த யூதர்களை அழைத்து என்னை பற்றி அவர்களிடம் கேளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த ஆலோசனை கேட்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை எல்லாம் அழைத்தார்கள். யூதர்களை அழைத்து அல்லாஹுடைய தூதர் அந்த யூதர்களிடம் கேட்கிறார்கள், ஐயு ரஜுலின் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ஃபீக்கும், அதாவது அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் உங்களில் எப்படிப்பட்ட ஒரு மனிதர், உங்களில் எத்தகைய ஒரு மனிதர் என்று அல்லாஹுடைய தூதர் கேட்கும் போது அந்த மக்கள் சொன்னார்கள், காலு ஹைருனா வப்னு ஹைரினா வ அஃதலுனா வப்னு அஃதலினா, எங்களில் சிறந்தவர், எங்களில் சிறந்தவரின் மகன், எங்களில் சிறந்தவர், எங்களில் சிறந்தவரின் மகன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். எங்களில் உயர்ந்தவர்கள், எங்களுடைய உயர்ந்தவர், எங்களில் உயர்ந்தவர்களில் உயர்ந்தவருடைய மகன் என்றெல்லாம் இப்படி என்ன செய்தார்கள், அவரை புகழ்ந்து புகழ்ந்து வாய் நிறைய புகழ்கிறார்கள். இவ்வாறு புகழ்ந்தவுடன் என் அருமை சகோதரர்களே, எங்களில் அவர் நல்லவர், நல்லவருடைய மகன், எங்களில் சிறந்தவர், சிறந்தவருடைய மகன் என்றெல்லாம் இப்படி புகழ்ந்தார்கள். புகழ்ந்தவுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஒரு கேள்வி அவர்களிடம் முன்வைக்கிறார்கள். என்ன கேள்வி? அரஐத்தும் இன் அஸ்லம அப்துல்லாஹ் இப்னு ஸலாம், அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டவுடன் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னென்றால், ஆதஹுல்லாஹு மின் தாலிக், அல்லாஹ் அவரை அதை விட்டு பாதுகாப்பானாக என்று இப்படித்தான் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை எதிர்பார்த்திருந்த ஒரு சமுதாயம் எவ்வளவு எப்படி மோசமாக பேசுகிறது என்று பாருங்கள். அல்லாஹ் அவரை அதை விட்டு பாதுகாப்பானாக என்று சொல்லி இவ்வாறுதான் அவர்கள் பதிலளித்தார்கள். அவரை அதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. என் அருமை சகோதரர்களே, இப்படி சொன்னவுடன் இந்த கேள்வியை மறுபடியும் அவர்கள் முன்பு போன்றே கேட்டார்கள். அதற்கு மறுபடியும் அவர்கள் அதே போன்று பதிலளித்தார்கள். மறுபடியும் அதே பதில், ஃபஆதஹு அலைஹிம் ஃபகாலு மிஸ்ல தாலிக். இவ்வாறு பதிலளித்தவுடன் ஃபஹரஜ இலைஹிம் அப்துல்லாஹ், மறைந்திருந்த அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் அவர்கள் வெளியே வருகிறார்கள். மறைந்திருந்தவர் வெளியே வந்து சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நான் சான்று பகர்கிறேன் என்று அந்த மக்களுக்கு முன்னாலே சொன்னார்கள். எந்த வாய்கள் புகழ்ந்தனவோ, எந்த வாய்கள் வாய் நிறைய அவரை புகழ்ந்து நல்ல வார்த்தைகளை சொன்னதோ, அவர்கள் அதே சபையில் உடனே மாறினார்கள். இவர்கள் தான் யூதர்கள். அதே சபையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அப்படியே தலைகீழாக மாறினார்கள். என்ன சொன்னார்கள்? ஷர்ருனா வபுனு ஷர்ரினா என்று சொன்னார்கள். அவர் எம்மில் மோசமானவர், எம்மில் மோசமானவருடைய மகன், எம்மில் மோசமானவர், மோசமானவரின் மகன் என்று சொல்லி இவ்வாறு தூற்றினார்கள், இவ்வாறு தூற்றினார்கள், இவ்வாறு குறைத்து சொன்னார்கள். அப்போது அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்களுடைய விஷயத்தில் நான் இதைத்தான் பயந்தேன். அதுக்கு பிறகு என்ன செய்தார்கள்? அவர்களுடைய விஷயத்தில் இல்லாத பொல்லாத குற்றங்களை எல்லாம் புனைந்து கூற ஆரம்பித்தார்கள். அவற்றையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்ப எங்களில் கெட்டவர், எங்களில் மோசமானவர் என்று இவ்வாறு இல்லாத குறைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தவுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இதைத்தான் யா ரசூலல்லாஹ் நான் அஞ்சிக் கொண்டிருந்தேன். இப்போது நீங்கள் இவர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டீர்கள். அதாவது அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டான். இவர்கள் பொய்யில் ஊறி திளைத்த ஒரு சமுதாயம் என்ற அந்த வாக்குமூலத்தை கொடுத்தது வேறு யாரும் அல்ல, அவர்களுடைய அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அறிஞராக இருந்தவர், அவர்களுக்கு மத்தியில் ஒரு சிறந்தவராக இருந்தவரே இப்படித்தான் அந்த சமுதாயத்தை பற்றி சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, இதுதான் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு. அதே போன்று நாம் பார்ப்போமாக இருந்தால் இவர்களுடைய சிறப்புகளில் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹுடைய சிறப்புகள்ல நீங்க ஒரு சிறப்பை பாருங்கள். இது புகாரியில 7010வது செய்தி. அதாவது கைஸ் இப்னு உபாத் ரஹிமஹுல்லா அவர்கள் இதை அறிவிக்கிறாங்க. அதாவது நான் மதீனாவுடைய பள்ளிவாசல்ல ஒரு சபையில் அமர்ந்திருந்தேன். அதில் வந்து யார் இருந்தாங்க? சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த சபையில் இருக்கிறாங்க, அந்த சபையில் இருந்தார்கள். அப்போது அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களை கடந்து சென்றார்கள். அவர்கள் எம்மை கடந்து சென்றார்கள். அன்னாரை கண்ட மக்கள் சொன்னார்கள், இவர் சொர்க்கவாசிகளில் ஒருவர், இவர் சொர்க்கவாசிகளில் ஒருவர் என்று கூறினார்கள். அப்ப இதை கேட்ட நான் உடனே போய் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹுவிடம், அதாவது உங்களை குறித்து மக்கள் இப்படி சொல்கிறார்கள், நீங்கள் சொர்க்கவாசிகளில் ஒருவர் என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்களே என்று சொல்லி அவர்கள் அவரிடம் போய் கேட்கிறார்கள். அப்போது அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் தூயவன், அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்று சொல்லிவிட்டு தமக்கு தெரியாத ஒன்றை குறித்து அவர்கள் கூறுவது முறையல்ல என்று அவர்கள் தனது பணிவைத்தான் அங்கு வெளிப்படுத்தினார்கள். தமக்கு தெரியாத ஒன்றை குறித்து அவர்கள் கூறுவது முறையல்ல என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, மக்கள் இவ்வாறு பேசிக்கொள்வதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நான் கண்ட ஒரு கனவுதான், நான் கண்ட ஒரு கனவுதான். அந்த கனவு என்ன? அதில் பசுமையான ஒரு பூங்கா, பசுமையான ஒரு பூங்கா ஒன்றில் ஒரு தூண் நட்டப்பட்டிருக்கிறது. அந்த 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 தூணில் மேற்பகுதியில் ஒரு பிடி ஒன்று காணப்பட்டது. அந்த தூணுடைய மேற்பகுதியில் ஒரு பிடி ஒன்று காணப்பட்டது. அதன் கீழ்ப்பகுதியில் ஒரு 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 சிறிய ஒரு பணியாளன் ஒருவன் அதுக்கு கீழ் இருக்கிறான். அப்போது என்னிடம் இதில் நீங்கள் ஏறுங்கள் என்று சொல்லப்பட்டது, இதில் நீங்கள் ஏறுங்கள் என்று சொல்லப்பட்டது. நான் உடனே என்ன செய்தேன்? அதில் ஏறி அந்த பிடிப்பை நான் பற்றி கொண்டேன், அதை நான் பிடித்து கொண்டேன். இந்த கனவு குறித்து நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இதை சொன்னேன். இந்த கனவை நான் அல்லாஹுடைய தூதரிடம் கூறினேன். இதை நான் கூறிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் இறை நம்பிக்கை என்னும் பலமான பிடியை பற்றியவராகத்தான் மரணிப்பார் என்று சொன்னார்கள். அதாவது அல்லாஹுடைய தூதர் இந்த நற்செய்தியை வழங்கிவிட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் இறை நம்பிக்கை என்னும் பலமான பிடியை பற்றியவராகத்தான் மரணிப்பார் என்று கூறினார்கள். அப்ப இந்த செய்திதான் மக்கள் இவ்வாறு பேசிக்கொள்வதற்கு காரணம். இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பையும் உயர்வையும் பெற்ற ஒரு நபித்தோழர் தான் அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே இன்று நாம் பார்த்த வரலாறு என்பது அந்த நபித்தோழர் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறையும் அவரது சில சிறப்புகளையும் நாம் பார்த்தோம். இத்தோடு நாம் இன்றைய இந்த வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.